அன்பு குழந்தைகளே வணக்கம். காட்டில் சிங்கராஜா தன்னுடைய குட்டி சிங்கராஜாவுக்கு ரெண்டு அமைச்சரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த அமைச்சர் வந்து எல்லா விலங்குகளையும் கூப்பிட்றாங்க, ரெண்டு அம்பு விடுறாங்க. அப்போது ஆமையும் தவளையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க. இல்லை சிறந்த அமைச்சரை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு யானையும் நரியும் சொல்கிறாங்க. போனால் காட்டில் மூணு பேரும் பயணம் பண்ணுறாங்க. நீண்ட தூரம் பயணம் பண்ணுறாங்க. அப்போ வந்து தவளை சொல்லுது, நம்ம தேவையான உணவை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமை சொல்லுது, ரெண்டு நாள் ஓய்வு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அதே மாதிரி ஓய்வு எடுத்துகிட்டு போனால் ரெண்டு நாள் நல்லா மழை பெஞ்சிருக்கே, நம்ம ஓய்வு எடுத்தது சரிதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிங்கம் வந்து என்ன பண்ணுது, தவளையும் ஆமையும் சொல்கிறாங்க, நம்ம மூக்கால் நுகர்றது, காதால் கேட்குறது, கண்ணால் பார்க்குறது எல்லாமே அறிவை கூர்மையாக தீட்டிக்கணும், எந்த விலங்கு வருதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வர்ற வழியில் புறா வந்து அழுதுட்டுருக்கு. ஏன்னு கேட்கும்போது, இது மாதிரி என்னுடைய முட்டையெல்லாம் பாம்பு சாப்பிட்ருச்சு அப்படின்னோடனே, சரி நீ தாழ்வான இடத்துல கட்டாத, உயரமான இடத்துல கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நீ சிறந்த அரசர் ஆயிட்ட அப்படின்னு சொல்லி தவளையும் ஆமையும் சொல்.